எங்கன்னு கேட்குறாங்க. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு சொன் அன்ஹா சொன்னாங்க, மூணு நாள் சாப்பிடல வாப்பா, அதனால வெளியே எங்கேயோ சுத்த போயிருக்காங்க. எத்தனை நாள்? மூணு நாள் சாப்பிடல. யாருடைய பேரப்பிள்ளை? ஈருலக சர்க்கரவர்த்தி அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ். எந்த நாயகம் இல்லை என்றால் உலகம் இல்லை என்று சொன்னானோ அல்லாஹ், அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரே ஒரு அன்பு மகனும் ரெண்டு பேர பிள்ளைகளும் மூன்று நாட்கள் சாப்பிடாமல் பசியிலே இருக்கிறார்கள். சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கண்களில் அப்படியே தண்ணீர் வருவது போல ஆயிடுச்சு. பேர பிள்ளைகளை தேடி போறாங்க. போற வழியில ஒரு ஆட்டு இடையனை பார்த்து சொல்றாங்க, இது மாதிரி என் பேரப்புள்ள ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா பாத்தீங்களா? அந்த இடையை அழுதுட்டே சொன்னாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க பேர பிள்ளைங்க என்கிட்ட வந்தாங்க யா ரசூலல்லாஹ். அதுல ஹுசைன் சின்ன புள்ள ரொம்ப பசியா இருந்தா யா ரசூலல்லாஹ், ரொம்ப பார்ப்பதற்கு எனக்கு பாவமா இருந்துச்சு யா ரசூலல்லாஹ். நான் ஆடு மேய்த்து கொண்டிருந்தேன், அந்த ஆட்டினுடைய ஒரு ஆட்டை பிடித்து பால் கறந்து அந்த குழந்தைக்கு நான் கொடுத்தேன். கூட இருந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு என்னிடத்திலே கேட்டார், இந்த ஆடு நீங்க மேய்க்கிறீங்களே, இந்த ஆட்டினுடைய பாலை கறந்து குடிப்பதை உங்கள் எஜமான், இந்த ஆட்டினுடைய சொந்தக்காரர் உங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாரா? நான் சொன்னேன், இல்லை. உங்களுக்கே அனுமதி இல்லாத போது நீங்கள் கொடுக்கின்ற அந்த பாலை என் தம்பி கொடுக்க வேண்டாம். யா ஹுசைன் தா, அந்த பாலை நீ வச்சுன்னு ஹசன் ஹுசைன் ரதியல்லாட்ட சொல்ல ஹுசைன் ரதியல்லாவும் வைத்து விட்டார்கள். அழுத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். அந்த ஆட்டிடையன் கேட்டான், யா ரசூலல்லாஹ், நான் கடும் கஷ்டத்தில் சொல்கிறேன், ரெண்டு பேர பிள்ளைங்க யா ரசூலல்லாஹ், உலகத்தினுடைய சர்க்கரவர்த்தி உங்களுடைய பேர பிள்ளைங்க யா ரசூலல்லாஹ், உணவு இல்லாமல் அழுகிறார்கள் யா ரசூலல்லாஹ், அதை பார்த்து நான் அழுகிறேன், நீங்கள் சிரிக்கிறீங்களே யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரசூலுடைய பரம்பரையில் வந்த ஒருத்தன் ஹராம சாப்பிட்டு இருந்தாதான் நான் அழுகணும். என் பேர பிள்ளைங்க மௌத்தா போனாலும் பரவாயில்லை, ஹராமை தொட மாட்டேன் என்று சொன்னார்களே, இதற்கு ஏன் நான் வருத்தப்பட வேண்டும்? எனக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. என் வாழ்க்கையில் என் ஃபாத்திமா வளர்ப்பில் முன்மாதிரி ஆகிவிட்டார் என்று நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், ஹராமான விஷயத்தை ஒன்றும் இல்லாமல் தேடி போகின்ற நமக்கு மத்தியில் மூன்று நான்கு நாட்கள் பசியோடு இருந்தும் கூட ஹராமை உட்கொள்ளவில்லை என்றால் அது போன்ற சந்ததிகளை அல்லவா